திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் பகுதியில் பல நூறு ஏக்கர் விவசாய நிலங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் தீபன் அளித்த கூடுதல் தகவல்களை இனி பார்க்கலாம்.
வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தீவிரம் அடைந்ததை தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் கடந்த 2 நாட்களாக இடைவிடாத கனமழை பெய்ததால் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் மழைநீர் வெள்ளம் போல் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இடம் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோட்டூர் பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களில் மழைநீர் வெள்ளம் போல் சூழ்ந்துள்ள காட்சி நம்மால் பார்க்க முடியும். ஆகையால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் உடனடியாக ஒரு ஏக்கருக்கு நிவாரணம் அளிக்க வேண்டும், உரிய வருவாய்த்துறை மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என தொடர்ந்து ஒரு கோரிக்கை முன்வைத்து வருகிறார். இந்த நிலையில் விவசாயிகளுடைய பிரச்சனைகள் என்ன, எத்தனை ஏக்கர்கள் இந்த டெல்டா மாவட்டம் முழுவதும் பாதிக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து நம்மிடையே பேச இருக்கிற விவசாய சங்க தலைவர் PR Pandian அவர்கள். அவர்கிட்ட கேட்போம். சார், இப்போ தொடர்ந்து பெய்த மழையால் வந்து விவசாய நிலங்கள் டெல்டா மாவட்டம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டிருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
காவிரி டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளடக்கிய மாவட்டங்களில் சுமார் 10,000 ஏக்கர் நிலப்பரப்பில் சம்பா தாளடி பயிர்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட அனைத்து கிராமங்களுமே மழை நீரால் சூழப்பட்டுள்ளது. சுமார் 5 லட்சம் ஏக்கர் அளவில் நீரால் சூழப்பட்டு மூழ்கி உள்ளது. பயிர்கள் அழுகத் தொடங்கியிருக்கிறது. தற்போது காவிரி டெல்டா மாவட்டங்களில் உள்ள அனைத்து ஆறுகளும் வடிகால்களும் ஆகாயத்தாமரை, வெங்காயத்தாமரை புதர் போல மண்டி வடிகாலை முற்றிலும் இழந்திருக்கிறது. இதனால் பெய்யக்கூடிய மழைநீர் வயல்வெளிகளிலேயே தேங்கி நிற்கிறது. இதனை நீண்ட காலமாக நாங்கள் தொடர்ந்து இந்த காட்டாமணி செடிகளை, ஆகாயத்தாமரை செடிகளை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தும் தமிழக அரசு அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரையிலும் மேற்கொள்ளவில்லை. இதனால் மிகப்பெரிய பேராபத்து ஏற்படும் என்பதை காலத்திலேயே 3 மாதங்களுக்கு முன்னதாகவே நாங்கள் எச்சரிக்கை செய்திருந்தோம். தற்போது அந்த எச்சரிக்கையை தமிழக அரசு பொருட்படுத்தாதால் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்க வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. பல இடங்களில் விளைநிலங்கள் முற்றிலும் அழிந்து போயிருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு அடுத்து மழை பொழிவு துவங்குவதற்கு முன்னதாக பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட வேண்டும். வருகிற 27, 28, 29 1ஆம் தேதி வரையிலும் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என வானிலை ஆய்வாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக காவிரி டெல்டா பேரழிவை சந்திக்கிற பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. போர்க்கால அடிப்படையில் ஆகாயத்தாமரை, வெங்காயத்தாமரை செடிகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சார், தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள் வந்து இந்த வடிகால் கால்வாயில் வந்து முறையாக தூர்வாரப்படலை, அதனால தான் ஒவ்வொரு ஆண்டுமே விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி விவசாய தரப்பில் குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இந்த வடிகால் கால்வாய் முறையாக தூர்வாரப்பட்டதா படலையா சார்?
வடிகால்களுக்கு யானை பசிக்கு சோலைப்பொறி போன்று ஆண்டுக்கு ஒரு முறை 100 கோடி அளவிற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. ஆனால் கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இந்த காவிரி டெல்டாவில் இருக்கிற பாசன வடிகால்கள் தூர்வாரப்பட்டால்தான் இந்த வெள்ள நீரிலிருந்து விளைநிலங்களை பாதுகாக்க முடியும்.
சார், தொடர்ந்து பாதிக்கப்பட்ட நிலங்களை வந்து வேளாண் துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் பார்வையிட்டாலும் அந்த ஒரு புகைப்படம் மட்டுமே எடுத்து செல்கிறாங்க. அதுக்கான எந்த நடவடிக்கையுமே அதிகாரிகள் எடுக்கலன்னு சொல்லி விவசாயத்தில் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
சென்ற ஆண்டு இதுபோல பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை மட்டும் கணக்கெடுப்பு செய்து 7 முறை 7 குழுக்கள் ஆய்வு செய்தது. அந்த குழுக்கள் ஆய்வு செய்த அடிப்படையில் பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்து பட்டியல் வெளியிடப்பட்டது. அதற்கான தொகை விடுவிக்கப்பட்டதாக அரசாணை வெளியிடப்பட்டது. ஆனால் கடந்த ஜூலை மாதம் வேளாண்மைத்துறை இயக்குனர் ஒரு சுற்றறிக்கையை போட்டு அரசு போட்ட அரசாணையை நிறுத்தி வைத்து இதுவரையிலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கப்படவில்லை. தற்போது அதிகாரிகள் பார்வையிடுகிறார்களே தவிர இந்த பாதிப்பு குறித்து கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறதே தவிர இது எதிர்காலத்தில் அவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படுமா என்கிற அச்சமும் சந்தேகமும் எழுந்திருக்கிறது. எனவே இது குறித்து முழுமையாக தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் முதலமைச்சருக்கு இருக்கிறது. முதலமைச்சர் அறிவிக்கிற திட்டங்கள் கூட விவசாயிகளை சென்றடையாத நிலை இருக்கிற போது விவசாயிகள் தமிழக அரசின் மீது நம்பிக்கை இழந்திருக்கிறார்.
அதாவது தொடர்ந்து இந்த தற்போது சாகுபடி செய்யப்பட்டுள்ள சம்பா மற்றும் தாளாடி பயிர்கள் கடந்த 3 நாட்கள் பெய்த மழையில் முழுவதுமாக மழைநீரில் மூழ்கி வீணாக போகிறது. ஆகையால் இனி வரும் காலங்களில் முறையாக வடிகால்வாய்களை தூர்வார வேண்டும், விவசாயிகளுக்கு அறிவிக்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் முறையாக செயல்படுத்த வேண்டும் என விவசாய தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு ரூபாய் 35,000 நிவாரண நிதியை வழங்க வேண்டும் எனவும் விவசாய சங்கம் சார்பாக தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளார்கள். கோட்டூரிலிருந்து ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் தீபன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1,790 per square feet. அதுவும் for first 15 bookings only. For bookings call 89397 50009.